ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மஹே சாந்த ரூபாய திமிஹி தன்னஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகா பெரியவா மகிமை நிகழ்வுகளில் பெரியவா தொடர்பான சம்பவங்களை நிறைய இந்த நிகழ்ச்சியில பார்க்குறோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சாத்தனூர் அப்படிங்கிற இடத்துல மகா பெரியவா கேம்ப் வந்து சாதுர்மாசிய விரதம் பண்ணி அந்த கிரகத்தில் இருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு அருளாசிகளை வழங்கி அங்கிருந்து புறப்பட்டு அடுத்த ஊருக்கு போயாச்சு. அவ போன பிறகு இந்த கிரகத்துல இருக்கிறவ பெரியவா வந்தார், போனார், இங்கதான் உட்கார்ந்தார், இங்கதான் பூஜை பண்ணார், இங்கதான் ஸ்நானம் பண்ணினார், இங்கதான் பிக்ஷை எடுத்துனார். ஒவ்வொரு இடத்தையும் பார்த்து பார்த்து ஆனந்தப்படுகிறார்கள். ஒரு வருஷம் எடுத்து ஒரு வருஷம் போயாச்சு. ஒரு வருடம் கழித்து மகா பெரியவா இந்த சாத்தனூருக்கு பக்கத்துல இருக்கிற இன்னொரு கிராமத்திற்கு பெரியவா கேம்ப் வரும். பெரியவா கேம்ப் வரும். இந்த சாத்தனூர் கிராமத்துல பெரியவா தங்கின இடத்தினுடைய ஓனர், உரிமையாளர் பெரியவாளை தரிசனம் பண்ணணுங்கிறதுக்காக அந்த கிராமத்திற்கு போறார். அந்த கிராமத்துக்கு போய் பெரியவாளை தரிசனம் பண்றார், பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்றார். சொல்றார், பெரியவா எங்களுக்கெல்லாம் பாக்கியம், போன வருஷம் இங்க கிரகத்துக்கு வந்து சாதுர்மாசியம் பண்ணினேன், ரொம்ப பாக்கியம் பெரியவா, நீங்க வந்ததெல்லாம் நாங்க சொல்லி சொல்லி மாளாது பேசிட்டு இருப்போம், ஆனந்தமா பேசிட்டு இருப்போம், நானும் என்னோட பாரியாளும் அது பேசிட்டே இருப்போம். இன்னைக்கு அவளால வர முடியல. நல்ல கவனிங்க, இன்னைக்கு அவளால வர முடியல, அவ நரமாச கர்ப்பிணியா இருக்கா அப்படிங்கிற. ஆக பாருங்க, பெரியவா அந்த கிரகத்திலிருந்து கிளம்புகிற போது தனது பயண திட்டத்தை ஏன் தள்ளி வச்சா அப்படின்னா, இவாளுக்கு குழந்தை கிடையாது, காமாட்சியோட கருணையோட ஒரு பாக்கியத்தை கொடுக்கணுங்கிறதுக்காக அந்த பாக்கியத்தை அவளுக்கு கொடுக்கறதுக்காக காத்திருந்து ரெண்டு மட்டத்தங்க கொடுத்துட்டு பெரியவா கிளம்பினேன். இப்ப என்னாச்சு, ரொம்ப நாளா குழந்தை இல்லாத அந்த தம்பதிகளுக்கு அந்த பேரு கிடைச்சாச்சு, கன்சீவ் ஆயிருக்கு. அவர் சொல்றார், நிறமாச கர்ப்பிணியா இருக்கா, என்னோட மனைவியால வர முடியல பெரியவா, உங்களுக்கு தன்னோட நமஸ்காரத்தை சொல்ல சொன்ன அப்படிங்க. பெரியவாளுடைய புன்னகையோட ஆசீர்வாதம் பண்ணிட்டு சந்தோஷம்.
உனக்கு குழந்தை பிறந்தாச்சு அப்படின்னா பெரியவ சொல்ற கவனிங்க, குழந்தை பிறந்தாச்சு அப்படின்னா உன்னை பார்க்கிறவ, உனக்கு தெரிஞ்சவ, உன்னோட சொந்தக்காரெல்லாம் என்ன குழந்தை ஆனா பொண்ணா அப்படின்னு கேட்பா. பெரியவ சொல்ற வாஸ்தவம் தானே. இப்ப நம்ம நாட்டிலே நம்மளோட பையனுக்கோ பொண்ணுக்கோ ஒரு குழந்தை பிறக்கிறது, ஒரு தாத்தாரம் ஒரு பேரன் பேத்தி பிறக்கிற அப்படின்னா உள்ள பிரசவம் நடந்து முடிஞ்சோடனே சவுண்டு கேட்கும், குழந்தை அழற சத்தம் கேட்கும். அழற சத்தத்தை வச்சு இது ஆனா பொண்ண சொல்ல முடியாது. உள்ளிருந்து ஒரு நர்ஸோ டாக்டரோ வெளியில வந்து, சார் நீங்க தாத்தா ஆயிட்டு அப்படியா சந்தோஷம், ஆனா பொண்ண பேரனா பேத்திய நம்ம உடனே கேட்போம். ஆர்வம் அது. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒன்றுதான். அதுல வந்து மாற்று கருத்தை கிடையாது. எந்த குழந்தை கிடைச்சாலும் நம்ம ஆனந்தமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனா இந்த காலத்துல என்ன சொல்றா அப்படின்னா, ஒரு பெண் என்பவள் தான் சகலவிதமான பாச உணர்வுகளையும் பரிமாறக்கூடியவள். எந்த ஒரு காலத்திலும் அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ தாத்தாவுக்கோ பாட்டிக்கோ அனுசரணையாக இருக்கக்கூடியவள் பெண் தான் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. நான் அதுக்குள்ள போக விரும்பல. ஒரு பெண் அப்படின்னா மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா அப்படின்னு நம்ம சொல்றோம். அதுக்காக பையன் தான் மோசம் இல்லை. ஒரு பையன் பிறந்தாச்சுன்னா மகாவிஷ்ணு நம்ம மாத்துக்கு வந்திருக்கா, யாரும் சொல்றது கிடையாது. ஒரு பொண்ணு பிறந்தாச்சுன்னா மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வந்திருக்கான்னு சொல்றாங்க. ஏன் பையனுக்கு சொல்றது இல்லை? மகாலட்சுமிக்கு அந்த அளவுக்கு மவுசு. ஒரு பெண் அப்படின்னா பெண் குலத்தை காக்கக்கூடியவள். ஒரு பொன் குழந்தை பிறந்தாச்சு அப்படின்னா ஐஸ்வர்யம். ஒரு பெண்ணாகப்பட்டவள் நம்மளை பாதுகாப்பா, வயசான காலத்துல அன்பை பரிமாறுவாள், பாசத்தை பொழிவாள். அது பிள்ளைகளுக்கு அவ்வளவா கிடையாது. இது நடைமுறை இந்த காலத்துல, இதுதான் யதார்த்தம். இங்க பாருங்க, மகாபெரியவ சொல்ற கேப்ப, புள்ளையா பொண்ணான்னு உங்ககிட்ட கேப்ப, நீ என்ன தெரியுமா சொல்லணும் கேட்கிறவாளுக்கு? ஆணா இருந்தாலும் தலையாட்டணும், பொண்ணுன்னு கேட்டாலும் தலையாட்டணும், நீ ரெண்டுக்குமே தலையாட்டணும் அப்படிங்கிற. என்ன இது பாருங்க பெரியவாளுடைய கணிப்பு. நீ ரெண்டுக்கும் தலையாட்டணும் அப்படிங்கிற. சரி பெரியவா அப்படின்ட்டு போயிட்டு அப்படின்ட்டு போயிட்டு கொஞ்ச நாள் போச்சு. அவனுக்கு குழந்தை பிறந்தது. ஒண்ணு இல்லை ரெண்டு, ரெட்டை குழந்தை, ஆண் ஒண்ணு பொண்ணு ஒண்ணு, ரெண்டு மட்டத்தைங்க கொடுத்தார் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. பெரியவா தன்னுடைய ஆசீர்வாதமாக தன்னுடைய அனுகிரகமாக புத்திரபாகியமே இல்லாத இந்த தம்பதிகளுக்கு ரெண்டு மட்டத்தைங்க கொடுத்தார். ஒண்ணு ஆணா பிறந்தது, ஒண்ணு பொண்ணா பிறந்தது. இதை எப்ப சொல்றா பெரியவா? குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி சொல்ற.
ஒரு குழந்தை என்னன்னு தெரிஞ்சிக்கக்கூடிய உரிமை இந்த காலத்துல கிடையாது. ஒரு கருவில் இருக்கக்கூடிய சிசு ஆணா பெண்ணா நம்ம பார்க்க முடியாது. சட்டப்படி அது குற்றம், நம்ம நாட்டுல குற்றம். ஆனா Maha Periyava நடமாடும் தெய்வம் பாருங்க, அவர் எப்படி சொல்றார் பாருங்க, உம் எப்படி கணிக்கிறார் பாருங்க. நீ ஆணான்னு கேட்டா தலையாட்டு, பெண்ணான்னு கேட்டாலும் தலையாட்டு, நீ ரெண்டுக்கும் தலையாட்டுன்னு முன்னாடியே சொல்லிருக்கார். ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே பெரியவாளுக்கு தெரியும், இவாளுக்கு ரெட்டை குழந்தை பிறக்கணும், ரெண்டு மட்டை தேங்காய் கொடுத்துருக்கார், ரெண்டு மட்டை தேங்காய் கொடுத்துருக்கார். அந்த ரெண்டு குழந்தை ஆணும் பெண்ணும் பிறந்த உடனே தான் அந்த கணவருக்கு புரிகிறது, Maha Periyava அன்னைக்கே நம்ம கிட்ட சொன்னாலே, உங்ககிட்ட ஆணான்னு கேட்டாலும் தலையாட்டு, உனக்கு பொன் குழந்தை பிறந்துதான்னு கேட்டா அதுக்கும் தலையாட்டு அப்படின்னு Maha Periyava அன்னைக்கு நம்ம கிட்ட சொன்னாரே, அதனுடைய பொருள் இதுதானா அப்படின்னு அவருக்கு ஆச்சரியமான ஆச்சரியம். மனைவி கிட்ட சொல்ற ரெண்டு பேரும் அந்த மகான அந்த இடத்துல இருந்தவாறு பெரியவாளை வணங்குகிறார்கள். என்ன நமக்கு கொடுக்கணுமோ மகான் உரிய நேரத்துல நமக்கு நிச்சயமா கொடுப்பார். அந்த பக்தி நமக்கு இருக்கணும். அதைத்தான் நம்ம பிரார்த்தனை பண்ணணும். அடுத்த நிகழ்வில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். Maha Periyava தொகுதிகள் தமிழிலும் Maha Periyava தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.